ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 15.4.2024 திங்கள்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர். ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நீர்மோர், சர்க்கரை பொங்கல், அப்பளம் 500, சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, சாரதா அம்மா அவர்கள் பேத்தி யாழினி குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம், திருநெல்வேலி. உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன். உயர்திரு உமா ஜானகிராமன் அவர்கள் குடும்பத்தார்கள், தென்றல் நகர். உயர்திரு லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு சிதம்பர அக்கா அவர்கள் மகன் சரவணபெருமாள் குடும்பத்தார்கள், சென்னை. உயர்திரு சிவசங்கரி சிவா அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு சித்ரா மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு கண்ணன் அண்ணன் அவர்களின் தாயார் ராஜம்மாள் அம்மா அவர்களுக்கு பூரண உடல் நலம் பெற ஆசானிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். உயர்திரு சரவணன் அண்ணன் அவர்கள் மகள் ஸ்ரீநிதி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஊர் திருவைகுண்டம். உயர்திரு மாலா அம்மா மகன்கள் SK Abhishek, K Aravind குடும்பத்தார்கள், சென்னை. உயர்திரு குமரேஷ் புனிதா சுந்தரி தம்பதியர்கள் குழந்தைகள் கிருஷ்ணா ஆதிரன் குடும்பத்தார்கள். ஊர் கோவை, ஸ்வீடன். மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.